உணவில் அக்கறையாக இருக்க வேண்டும். நம் மரபு எத்தனையோ நீட்சியான உணவுகளை சொல்லி இருக்கிறது. தலை தித்திப்பு கடை கைப்பு என்று நம்ம ஆச்சார கோவை சொல்லும். முதல்ல இனிப்பை சாப்பிடு. முதல்ல இனிப்புனா இன்னைக்கு சொல்ற வெள்ளை சக்கரை இல்ல, முதல்ல இனிப்புள்ள பழங்களை சாப்பிடு. இலுப்பை பூ சர்க்கரை இனிப்பை சாப்பிடு, தேனை சாப்பிடு, பனை வெல்லத்தை சாப்பிடு, பனை வெல்லத்தால் செய்த சிற்றுண்டியை சாப்பிடு. தலை தித்திப்புனா அதான். கடை கைப்பு, கடைசியா கசப்பு உள்ள தாம்பூலத்தை தரிக்க சொல்லுச்சு. நின்று உண்ணார், கிடந்து உண்ணார், உரையார். சாப்பிடும் போது படுத்துட்டு திங்காத, சாப்பிடும் போது பேசாத, சாப்பிடும் போது நின்னுட்டு சாப்பிடாத, இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பெரிய பணக்கார வீட்டு சாப்பாடுனா நின்னுகிட்டே தட்டை ஏத்திட்டு பிச்சைக்கார மாதிரி போய் பஃபே சாப்பிடுறதுதான் பெரிய அலங்காரம். வீட்டுல தொலைக்காட்சியில விராட் கோலி அடிக்கிற சிக்ஸரை பார்த்துக்கிட்டே படுத்துட்டு திங்கிறது, படுத்து உண்ணுறது. கிடந்து உண்ணாருன்றக்கா நம்ம படுத்துட்டு தான் சாப்பிடுறோம். ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் மருத்துவ கருத்து இருக்கிறது நண்பர்களே. நின்று சாப்பிடும் போது ஜீரணம் எப்படி நடக்கும்? நல்ல பத்மாசனத்துல காலை மடக்கி கீழே உட்கார்ந்து சாப்பிடும் போது நம்முடைய சீரண மண்டலம் எப்படி இருக்கும்னு ஒரு பெரிய விஞ்ஞான புரிதல் இருக்கிறது. சாப்பிடும் பொழுது முதல்ல பழம், அதுக்கப்புறம் குழம்பு, அதுக்கப்புறம் காய், அதோடு சேர்த்து ரசம், அதுக்கப்புறம் கடைசியா மோர்ச்சோறுன்னு ஒரு பட்டியல் வச்சோமே, ஏன் மாத்தி இருக்க கூடாது? முதல்ல வந்தோடனே மோரை தின்னுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசத்தை குடிச்சிட்டு கடைசியா காய் சாப்பிட்டா வயிறு வேணாம் நான் சொல்லும். அப்படி இல்லாமல் ஒரு அழகான கட்டுக்கோப்பை கொடுத்திருக்கிறார் என்றால் உமிழ்நீரில் சீரணம் ஆரம்பிக்கிறது. உமிழ்நீரில் ஜீரணம் நல்லா வரணும்னா உமிழ்நீரை தூண்டக்கூடிய முதல் தித்திப்பு முதல்ல போனோம். அதுக்கப்புறம் உடலுக்கு தேவையான ஆறு சுவைகள் மூலமாக ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு மருத்துவ கட்டுக்கோப்பு இருக்கு. புளிதுவர் விஞ்சிக்கின் வாதம் சொன்னாங்க. கபம் இனிப்பை சாப்பிட்டா கபம் கூப்பிடும் சொன்னாங்க. திக்தம் என்ற கசப்பை சாப்பிட்டா உன்னுடைய பித்தம் அகலும் சொன்னாங்க. அத்தனை ஆறு சுவை கொண்ட வற்றல், பொரியல், வடகம் அப்படின்னு குழம்ப சாப்பிட்டுட்டு அதை ஜீரணிக்கும் போது சிரமம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஜீரணிப்பை தூண்டுவதற்காக இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகெல்லாம் போட்ட ரசம் சாப்பிட்டு அந்த ஜீரணத்தில் வயிறு புண்கள் ஆகி விடக்கூடாதுங்கிறதுக்காக கடைசியா மோர்ச்சோறு சாப்பிட்ட நம் மக்களினுடைய அறச்சிந்தனையும் ஆரோக்கிய சிந்தனையும் எப்படி? இன்றைக்கு விடுதிகளுக்கு போனா முத முதல்ல உட்கார்ந்த உடனே ஹாட் அண்ட் சோர் சூப். ராத்திரி பதினோரு மணிக்கு பேய் பசியோட ஹோட்டலுக்கு போயிட்டு அவன் கொடுக்கிற ஹாட் அண்ட் சோர் சூப்பு குடிச்சா அந்த சூப்பு இருக்காது, அது வயிற்றுக்கு வைக்கிற ஆப்பு. நேரா அதை வாயில ஊத்திங்கன்னா அதனுடைய அந்த சூப்பினுடைய காரமும் அதனுடைய புண்ணாக்குத்தன்மையும் வயிறை புண்ணாக்கிரும். முதல்ல நம்ம பழங்கள் சாப்பிடணும். ஆங்கிலேயன் சொன்னான்னு டெசர்ட்னு அவன் சாப்பிட்டாங்கிறதுக்காக கடைசியா பழத்தை போய் நம்ம சாப்பிடுறோம்.
பழங்கள் முதல்ல சாப்பிட வேண்டிய உணவு. தலை தித்திப்பு முதல்ல பழங்கள் சாப்பிடணும். அதுவும் நம் நாட்டு பழங்கள் சாப்பிடணும். இப்போ ஒரு மாயையை புரிஞ்சிட்டு இருக்கு. எந்த ஒரு பெரிய பழமுதிர் கடைகளுக்கு போனாலும் அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா Washington apple, Madagascar orange, Californian grapes, New Zealand kiwi. யாருக்கு வேண்டதெல்லாம்? நான் ஒரு முறை பயணத்தில் பொதிகை ரயில்ல வந்து செங்கோட்டைக்கு போயிட்டு இருக்கேன் ட்ரெயின்ல. எனக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு, நாற்பது ஐம்பது வயதை ஒட்டியவர். பழங்கள் வச்சிருக்காரு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே அவர் ஒரு பழத்தை எடுத்து தம்பி சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தாரு. நான் நாகரிகம் கருதி வேணாங்க, நான் சாப்பிட்டது சரியா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு. அவர் உடனே அந்த பழத்தை அப்படியே வச்சுட்டே இருந்தாரு. ரயில் போயிட்டே இருக்கு. என்னை கூப்பிட்டு, தம்பி இந்த பழத்துக்கு பேர் என்ன அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியம், நம்மகிட்ட கொடுக்காரு, இவருக்கு பழமே தெரியல அப்படின்னு. இந்த பழத்துக்கு பேர் கிவிங்க அப்படின்னு. ஓ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டாரு. என்ன பேருன்னு தெரியல, எப்படி திங்கணும்னு தெரியல, ஆனா இதை வாங்கிட்டு வந்திருக்கானே, இவன் வாங்கிட்டு வந்தானா திருடிட்டு வந்தானான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு யோசனையோடய அவன்கிட்ட வந்து எதுக்கும் கேட்டுருவோம் அப்படின்ட்டு, சார் உங்களுக்கு இது பேரும் தெரியல, என்ன பொருளும் தெரியல, எப்படி சாப்பிடணும் தெரியல, எதை நம்பி சார் இதை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு. சார் கடையில பெருசா ஒட்டியிருக்கான் சார், நியூசிலாந்திலிருந்து வந்ததுன்னு போட்டிருந்தான் சார், ஒரு பழம் அறுபது ரூபா சார், வெளிநாட்டுக்காரன் சும்மா சாப்பிடுவான், இவ்வளவு விலை கூட இருக்கு, அதெல்லாம் கீழே கீழே விட்டமின் சி நிறைந்ததுன்னு போட்டிருந்தான் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த ட்ரெயின் கடைசியா செங்கோட்டையில போய் நிற்கும். அந்த செங்கோட்டையில ரயில்ல இறங்கின உடனே வெளியே போனீங்கன்னா ரயில் நிலையத்துக்கு வெளி பக்கத்துலயும் இந்த பக்கத்துலயும் சில ஆயாக்கள் சில பழம் வச்சிருப்பாங்க சார். அந்த பழத்துக்கு எங்க ஊர்ல பேரு நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்துல ஒண்ணுல பத்துல ஒரு பங்கு கூட இந்த கிவிக்கு கிடையாது. ஆனா இதை நீ கொண்டாடிட்டு இருக்க. நம்ம ஊர் நெல்லிக்காய வந்து சீண்டுவார் இல்லாம கிடக்கு. இது அறுபது ரூபா. எங்க இது இன்னைக்கு சீசன்ல வாங்கினீங்கன்னா கிலோ ஆறு ரூபா தான். நண்பர்களே, நம் நாட்டு கனிகளில் எந்த குறைபாடும் கிடையாது. களியக்காவலையிலிருந்து தர்மபுரி வரைக்கும் விற்பனை செய்யக்கூடிய வித விதமான ஒவ்வொரு வாழைப்பழத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. களியக்காவலையில் இருக்கக்கூடிய செவ்வாழைக்கும் நேந்திரன் வாழைக்கும் ஒரு குதிகால் வாதத்தை போக்கக்கூடிய தன்மை உண்டு. நாகர்கோயில்ல பக்கத்துல இருக்க மட்டி வாழைப்பழம் குழந்தை தாய்ப்பாலுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய முதல் பழமாக பட்டி பழத்தை சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியும் மதுரையிலையும் கிடைக்கக்கூடிய மொந்தன் வாழைப்பழம் மூல நோயை தவிர்க்கக்கூடியது. திருச்சியில கிடைக்கக்கூடிய மோரிஸ் வாழைப்பழம் வெள்ளை போக்கை குறைக்கக்கூடியது, உடல் குளிர்ப்பி அடைய செய்யும். தர்மபுரியில குடிக்கக்கூடிய ஏலக்கி வாழைப்பழம் உடல் எடையை கூட்டக்கூடியது. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய சிறுமலை வாழைப்பழம் அதற்குன்னு ஒரு சத்து இருக்கு. இப்படி ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வாழைப்பழத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. எங்கேயாவது அமெரிக்கன் ஆப்பிளுக்கும் மடகாஸ்கர் ஆரஞ்சுக்கும் ஊருக்கு ஒரு மருத்துவ குணத்தை எங்காவது பதிவு செய்து வைத்திருக்கிறார்களா?
நம் மரபு அவ்வளவு ஆழமான மருத்துவ குணங்களையும் மருத்துவ விஷயங்களையும் பொதிந்து வைத்திருக்கிறது. நான் ஒரு தொல்க ஒரு தொல்பொருள் ஆய்வாளர்கிட்ட சொன்னேன், இந்த நாட்டில் எவ்வளவு மரபு இருக்கிறது, ஏன் இங்கே அந்த ஆராய்ச்சிகள் குறைவாக இருக்கிறதுன்னு கேட்டேன். நீங்க நிக்கக்கூடிய ஒவ்வொரு மண்ணுக்கு கீழேயும் ஒரு பெரிய நாகரிகம் இருக்கு சார், இந்தியா முழுக்க தோன்றதுக்கு காசு கிடையாது எங்கள்கிட்ட அப்படின்னாரு. மதுரைக்கு பக்கத்துல கீழே தோன்றனா கீழடின்னு ஒரு இடம், அவ்வளவு ஒரு நாகரிகம், நாலாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி மேம்பட்டு இருந்தோம்.